புண்ணியமான புரட்டாசி மாதம் பாதி கடந்து விட்டது. புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமையில திருப்பதி பெருமாளுக்கு வீடுகளில் தளிகை போடும் பழக்கம் சிலருக்கு உண்டு. ஆனால் இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தின் துவக்கத்திலேயே மகாலயபட்சமும் துவங்கிவிட்டது. மகாலயபட்சம் முன்னோருக்கு வழிபாட்டிற்குரிய நாள் என்பதால் அந்த சமயத்தில் மற்ற தெய்வங்களுக்கு வழிபாடுகள் விரதங்கள் இருக்கக்கூடாதுன்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. புரட்டாசி மாதத்தின் முதல் 2 சனிக்கிழமைகளையும் மகாலயபட்சம் இருந்ததுனால முதல் சனிக்கிழமையில மட்டும் சிலர் தலகை போட்டு வழிபட்டனர். தற்போது மகாலயபட்சம் நிறைவடைந்த பிறகு புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை அக்டோபர் 5ஆம் தேதி வருகிறது. இந்த நாளில் பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபட வேண்டும். இப்படி மாவிளக்கு போட்டு வழிபட்டால் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும், தீய சக்திகள் எதுவும் அண்டாது, பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையில காலையில் எழுந்து குளித்து விட்டு வழக்கம் போல விரதம் துவங்க வேண்டும். பிறகு பெருமாளுக்கு துளசி மலர்களால் அலங்கரித்து அவரது படத்திற்கு முன் ஒரு இலை போட்டு அதில் மாவிளக்கு வைத்து விளக்கு ஏற்றி மற்ற விளக்குகள் போலவே சிறிது நேரம் எரிந்திடும் குளிர விடக்கூடாது, தானாகவே குளிர வேண்டும். மாவிளக்கு ஏற்றிய பிறகு கோவிந்தா கோவிந்தா என எத்தனை முறை நம்மளால் முடியுமோ அத்தனை முறை கோவிந்தா நாமம் சொல்ல வேண்டும். இதனால் திருப்பதி பெருமாளின் அருள் நமக்கு கிடைக்கும்.